அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான இந்த எலிஜிபிலிட்டி மார்க் வந்து குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம winxclass Academy சார்பாக ஒரு 3-4 நாட்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோவை நம்ம போட்டிருப்போம். மேபி நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட 9000க்கு மேற்பட்ட வியூஸ் வந்து அந்த வீடியோக்கு வந்து போயிருக்கு. நிறைய பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த கமெண்ட்ஸ்லுமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குறைக்க வேண்டும் சார் சொல்லி நிறைய பேர் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கீங்க. ஸோ அந்த வீடியோ மேபி வைரல் ஆனதோ என்னவோ, நிறைய ஆசிரியர்கள் வந்து கேட்டதுனாலையும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய நியூஸ் ஜேலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்விட்டர், அதுக்கப்புறம் மற்ற சோசியல் மீடியாவிலுமே பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அவங்க வந்து ஒரு அறிக்கையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இப்போ இருக்கக்கூடிய அரசுக்கு வந்து சமூக நீதி பேசக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து இந்த மாதிரி டெட்டுக்கு வந்து மதிப்பெண் வந்து குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் அந்த வீடியோவிலே சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி ஆந்திர பிரதேசத்துக்கு வந்து மார்க் வந்து எலிஜிபிலிட்டி மார்க் வந்து கம்மியாக தான் இருக்குது, நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து இவ்வளோ அதிகமாக இருக்குது, இது கண்டிப்பாக வந்து குறைக்க வேணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். அதையும் வந்து இதில் வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. ரைட்டா? சரி, ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு மற்ற விஷயங்கள் நம்ம பேசிக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்களா? நம்ம அதாவது சோசியல் மீடியாவில் நிறைய வியூஸ் வரும்போது நிறைய பேர் கமெண்ட் லைக்லாம் பண்ணும்போது அது கண்டிப்பாக வந்து அரசோட கவனத்துக்கு செல்லும். ரைட்டா? நாம் பேசுகிறது நம்மளோட இருக்கக்கூடாது, அது இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு அந்த செய்தி போய் சேர்ந்தாதான் அவங்க அதை பற்றி வந்து திங்க் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் தான் பார்த்துருக்கீங்க. இது கூட நம்ம ஒரு ஆசிரியர் தான் நமக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணார். ரைட்டா? வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தாரு, நீங்களும் பார்த்துருப்பீங்க, செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? நியூஸ் டேல தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு TNTET தேர்ச்சி பெற வேண்டிய மதிப்பெண்களை குறைக்க வேண்டும் என ஆசிரியர்கள் வலியுறுத்துகின்றனர். தற்போது அதிக மதிப்பெண் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதால் தேர்ச்சி பெறுபவர்கள் குறைந்து பள்ளிகளில் ஆசிரியர் பற்றாக்குறை தீவிரமாகியுள்ளது. இதனால் வந்து மாணவர்கள் போட்டு இன்னும் சில இதெல்லாம் எழுதியிருக்காங்க. முழுசாக அவங்களுடைய அறிக்கையை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இங்கே பாருங்க, தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு TNTET தேர்ச்சி மதிப்பெண்களை குறைக்க ஆசிரியர்கள் கோரிக்கை அப்படின்னு ஆசிரியர்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த அறிக்கையை கொடுத்துருக்காங்க. ஸோ நாமளும் நம்மளுடைய winxclass Academy சார்பாக ஆசிரியர்கள் கோரிக்கை வைக்கிறாங்கன்னு சொல்லி தான் அரசுக்கு வந்து நம்ம கோரிக்கை வைக்கிறோம். ரைட்டா? தமிழ்நாட்டில் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள ஆசிரியர் தகுதி தேர்வில் எஸ்டி பிரிவினருக்கு மட்டும், அதை நான் சொல்லியிருப்பேன். அதாவது இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி பிரிவினருக்கு வந்து 60ன்னு சொல்லி ஒரு டைம் வந்து சலுகை கொடுத்துருக்காங்க. ரைட்டா? அது கண்டிப்பாக வரவேற்கக்கூடிய விஷயம்னு சொல்லி அந்த வீடியோவிலே சொல்லியிருப்பேன். வீடியோ பார்க்காதவங்க மேபி நம்ம சேனலில் வீடியோ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி தான் வீடியோ போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்க. ரைட்டா? அதே போல் மற்றவங்களுக்கு குறைக்கணும்னு போட்டிருப்பாங்க. மற்ற பிரிவினருக்கு வந்து 82 மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும், இடஒதுக்கீடு பிரிவினருக்கு கூடுதல் மனச்சுமை தருகிறதுன்றாங்க. ஸோ வந்து அவர்களுக்கு மட்டும் ஒரு டைம் சலுகை கொடுத்துருக்கீங்க, மற்றவர்களுக்கு ஏன் கொடுக்கல? ஸோ மற்றவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். ஏன்னா சமூக நீதி என்றால் அனைவருக்கும் வந்து பொதுவாக வந்து இருக்கணும். ரைட்டா? ஒருத்தருக்கு மட்டும் கம்மி பண்ணியிருக்கீங்க, மற்றவங்களுக்கு பண்ணல. அப்போ இதுக்கு முன்னாடி எஸ்டிக்குமே அதிகமாக தான் இருந்தது. ஒரு டைம் சலுகை கொடுத்துருக்கீங்கன்னா அப்போ எஸ்சி எஸ்சிஏ மாற்றுத்திறனாளிகளாக இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுமே இதை வந்து கருத்தில் கொள்ளணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அதே தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அடுத்த லைன் பாருங்க. ஆனால் ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா, பீகார், நாகாலாந்து, சத்தீஸ்கர் போன்ற பெரும்பாலான மாநிலங்களில் ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்ற பொது பிரிவினர், அதாவது ஓசி கேட்டகரி 90ஆகவும், BC, MBC, SC, ST, DNC மாற்றுத்திறனாளிகள் ஆகிய இடஒதுக்கீடு பிரிவினருக்கு வந்து 75ஆகவும் உள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி 10 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா 60ஆக குறைத்து, அதாவது எஸ்டி பிரிவினர் 60ஆக குறைத்து ஒரு வகை ஆறுதல் கொடுத்தாலும், அதாவது எஸ்டிக்கு கொடுத்தது ஒரு வகையில் ஆறுதல் தான், சந்தோஷம் தான், ரைட்டா? ஆனால் பிசி, எஸ்சி உள்ளிட்ட பிற இடஒதுக்கீடு பிரிவினருக்கு தேர்ச்சி மதிப்பெண் குறைக்கப்படவில்லை. அவங்களுக்கு மட்டும் தான் குறைச்சிருக்கீங்க, மற்றவங்களுக்கு குறைக்கல. மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு அனைத்து வகையான இடஒதுக்கீடு பிரிவினருக்கும் சீராக மதிப்பெண் குறைத்து வழங்காமல் எஸ்டி பிரிவினருக்கு மட்டுமே தேர்ச்சி பெற்ற மதிப்பெண் வந்து 60ஆக குறைத்து வழங்கியது தேர்வுகள் மத்தியில் கடும் அதிர்ச்சி மற்றும் மன அழுத்தம் ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது ஆசிரியர் பெறுவதற்கான தேர்வு அல்ல, இது ஆசிரியர் என்பதற்கான தகுதியை குறிக்கும் தேர்வு மட்டுமே. அதாவது இது ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். இதை வச்சு நீங்கள் ஒன்றும் ஜாப் கொடுக்க போகிறதில்ல, போஸ்டிங் கொடுக்க போகிறதில்ல, அதுக்கப்புறம் நியமன தேர்வு இருக்குது, நம்ம அதை எழுதி தான் வேலைக்கு போக போகிறோம். ஸோ ஜஸ்ட் eligibility test தானே, அதுக்கு ஏன் இவ்வளோ வந்து cut off வைக்கணும்? மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? தமிழ்நாட்டில் அரசு ஆசிரியர் பணி நியமனம் பெற ஆசிரியர் தகுதி தேர்வு தவிர இரண்டாவதாக மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு எழுத வேண்டிய சூழல் உள்ளது. எனவே முதலாவதாக நடத்தப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வின் தேர்ச்சி மதிப்பெண் எஸ்டி பிரிவினருக்கு மட்டும் குறைக்கப்படாமல் பிசி, எஸ்சி உட்பட இதர இடஒதுக்கீடு பிரிவினருக்கும் ஆந்திரா, ஒடிசா, தெலுங்கானா, பீகார், சத்தீஸ்கர் உள்ளிட்ட மாநிலங்களைப் போல ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி மதிப்பெண்களை 75ஆக குறைத்து தமிழகத்திலும் சமூக நீதி, சம உரிமை கிடைத்திட செய்ய வேண்டும் என்பதே பல ஆண்டுகளாக ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதும் லட்சக்கணக்கான ஆசிரியர்களின் தொடர் கோரிக்கையாக உள்ளது. எஸ், அது வந்து இப்போ மட்டும் நம்ம வீடியோ போடல. நம்ம 2022-23 ரிசல்ட்டு கொடுத்தாங்களே டெட்டு, அப்பயே வந்து 82க்கு 81, 80, 79, 78 இடத்துலாம் வந்து நிறைய பேர் வந்து ஃபெயில் ஆகியிருக்காங்க. அந்தளவுக்கு டஃப்பாக கேட்பாங்க அந்த tet எக்ஸாம். ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தானே அப்படின்னு சொல்லிலாம் ரொம்ப ஈஸியெல்லாம் கேட்க போகிறதில்ல. ஸோ அந்த டயத்துலேயும் நம்ம வீடியோ போட்டிருப்போம். நிறைய சில பயிற்சி மையங்கள் கூட அதுக்கு வந்து குரல் கொடுத்தாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி, 2-3 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து இந்த செய்தித்தாள்களுமே அப்போ வந்து ஆசிரியர்கள் கோரிக்கை வச்சுருக்காங்கன்னு சொல்லி, பட் வந்து அதை கவர்மெண்ட் வந்து அதை கண்டுக்கல. பட் ஆனால் எஸ்டிக்கு மட்டும் வந்து குறைச்சிருக்காங்க, ரைட்டா? ஸோ தொடர்ச்சியாக ஆசிரியர்கள் வந்து இதை கோரிக்கை வச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய அரசு சமூக நீதி பேசக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி என்பது நிச்சயமாக மற்ற பிரிவினருக்கும், எஸ்டிக்கு மட்டுமல்ல மற்ற பிரிவினருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்குமே அதுக்கான எலிஜிபிலிட்டி cut off mark என்பது மற்ற ஸ்டேட்டில் என்ன இருக்கோ சொல்லியிருக்காங்களே ஆந்திரா, தெலுங்கானான்னு சொல்லி, அந்த மாதிரி வந்து மார்க் வந்து 75ஆக வந்து குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நாமளும் ஆசிரியர்கள் சார்பாக winxclass Academy சார்பாக நாம் வந்து கேட்டுக்கிறோம், ரைட்டா? ஸோ இந்த வீடியோ மூலயமா மற்ற டெட்டுக்காகவோ டிஆர்பிக்காகவோ வந்து நீங்கள் ஒரு அகாடமி வச்சுருக்கீங்க, யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க, அல்லது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், சோசியல் மீடியா வச்சுருக்கீங்க அப்படின்னா ஸோ நீங்களும் இதை பற்றி வந்து வீடியோ போடுங்க. ஏன்னா நான் வீடியோ போட்டேன் 4 நாளைக்கு முன்னாடி, மற்ற அகாடமிஸில் வீடியோ போட்டாங்களான்னு நமக்கு தெரியல. பட் ஆனால் trb டெட்டுக்கு நிறைய பேர் வந்து கோச்சிங் கொடுத்துருக்காங்க, ஆன்லைனில் டெஸ்ட் பேட்ச் சம்திங் ஏதாவது ஒரு ஸ்ப்ரெட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து டெட்டு ரிலேட்டடாக trb ரிலேட்டடாக வந்து யூடியூப் சேனலை வச்சுக்கிறவங்க கண்டிப்பாக இந்த செய்தியை வந்து உங்கள் சேனலில் போடுங்க. ஏன்னா நிறைய பேர் போடும்போது அந்த செய்தி வந்து வைரல் ஆகும், ரைட்டா? நிறைய பேருக்கு வந்து வைரல் ஆகும். ஸோ நிறைய மக்களுக்கு அது போய் சேரும். ஸோ ஒரு செய்தி வந்து சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மில் வைரல் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அது அரசோட கவனத்துக்கு செல்லும். ஸோ எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு, மேபி இதை அரசு வந்து கன்சிடர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோ மூலிமா டெட்டு டிஆர்பிக்காக கிளாஸோ டெஸ்ட் பேட்சோ நடத்தக்கூடிய மற்ற யூடியூப் சேனல்காரங்களும் ஸோ இந்த செய்தியை வந்து சொல்லுங்கள், ரைட்டா? நீங்கள் ஒரு வீடியோவை மேக் பண்ணி போடுங்க. ஒரு வீடியோ மேக் பண்ணுறதுலாம் ஒன்றும் நமக்கு ஆகிட போகிறதில்ல. ஸோ நீங்கள் ஒரு வீடியோ மேக் பண்ணி போகிறீங்க, அது உங்களுடைய சப்ஸ்கிரைபுக்கு வந்து கிடைக்கும். மேபி வியூஸ் அதிகமாக வரலாம். ஸோ சோசியல் மீடியாவில் ஒரு விஷயம் வந்து ட்ரெண்ட் ஆகும்போது நிச்சயம் அரசோட கவனத்துக்கு வந்து செல்லும். ஏற்கனவே எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அவங்க வந்து இந்த செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக வந்து எதிர்க்கட்சி கொடுத்தாங்கன்னா அப்போ ஆளுகின்ற அரசு வந்து இந்த செய்தி வந்து இந்த அறிக்கையை வந்து கண்டிப்பாக அவங்க படிப்பாங்க. ஸோ இப்படி லட்சக்கணக்கான பேர் ஆசிரியர்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. ஸோ இவங்க மட்டுமே குரல் கொடுக்குறாங்கல்ல. இப்போ நம்ம சோசியல் மீடியாவில் பேசும்போது ஓகே நிறைய பேர் பேசுகிறாங்க, ஓகே நிறைய லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் வந்து இதை எதிர்பார்க்குறாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னும் போது நிச்சயமாக வந்து டெட்டோட அந்த எலிஜிபிலிட்டி cut off mark என்பது குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்களும் வந்து குரல் கொடுங்க. இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குறவங்களும் வந்து இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் சார் அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஸோ அது பண்ணுறதுனால எனக்கு ஒன்றும் வரப்போகிறது கிடையாது, ரைட்டா? பட் இந்த வீடியோ வந்து லைக்குனாலையும் கமெண்ட்னாலையும் பார்த்தீங்கன்னா வைரல் ஆகும். ஸோ நிறைய பேருக்கு வந்து போய் ரீச் ஆகும். ஸோ இந்த செய்தி வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகும்போது நான் சொன்னேன் இல்லையா, அரசோட கவனத்துக்கு செல்லும். ஸோ இந்த கோரிக்கை நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்லி நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.